வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் டைரி டிவி, நான் உங்கள் ஏழுமலை. இன்றைக்கி நாம் மடிவீக்க நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். மடிவீக்க நோய் வந்த உடனே சரி பண்ணுறதுக்கு பல வைத்தியம் இருக்குது. வரும் முன் எப்படி தடுப்பது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்களுடைய புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்துடும். இப்போது மடிவீக்க நோய் இரண்டு வகையான பிரச்சனைகளால் முதல்ல வரும். முதல் பிரச்சனை கால்சியம் பற்றாக்குறையால் வரக்கூடியது. இரண்டாவது என்ன பண்ணுவோம்னாக்க, மாடானது பால் கறந்த உடனே அந்த மாட்டினை நாம் என்ன பண்ணுவோம்னாக்க தீவனம் போடாமல் விட்டுடுவோம். அந்த மாடானது உடனே தரையில் படுத்துடும். மாடு பால் கறந்த உடனே மடியில் இருக்கிற காம்பில் இருக்க அந்த நுண் துளை, அது பால் வரக்கூடிய அந்த நுண் துளையானது மூடுவதற்கு குறைஞ்சது 20 நிமிஷம் ஆகும். நாம் அதுக்குள்ளே மாடு தரையில் படுத்துருச்சுனாக்க என்ன ஆகும்னா, தரையில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகள் அந்த துளை வழியாக உள்ளே போய் மடி வீக்க நோய், பால் காய்ச்சலை ஏற்படுத்தும். சரி, இதை தடுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? பால் கறந்த உடனே மாட்டுக்கு நம்ம தீனி எடுத்து போட்டால் மாடு தீவனம் உண்பதில் கவனத்தை செலுத்தும். மாடு கீழே தரையில் படுக்காது. அதனால் மடிவீக்க நோய் ஏற்படுவதை நாம் தவிர்க்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் பெருமளவில் மருத்துவ செலவு செய்வதை தவிர்த்திடலாம். குறைஞ்சது இப்போதைக்கு மடி வீக்க நோய்க்கு நாம் மருத்துவம் செய்யணும்னாக்க குறைந்தபட்சம் 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஆகும். இது போன்ற சிறு சிறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இத்தகைய செலவுகளை குறைச்சி வெற்றிகரமாக நாம் பால் பண்ணையை நடத்த முடியும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.